Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வீக்கெண்டில் எடுத்திருந்த ஒரு routine vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வீட்டுக்கு அம்மா அக்காலாம் வராங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் எடுத்தது கிடையாது. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி எடுத்திருந்தேன். அப்போ என்னோட மைக்கில் ஒரு ப்ராப்ளம், என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் டிலேயாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் முன்னாடியெல்லாம் சாட்டர்டே சண்டே ஆச்சுனாலே அதில் ஒரு நாள் கண்டிப்பாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அதே மாதிரி என் அக்காவும் அங்கே வருவா. குட்டீஸ் எல்லாரும் ஒன்றா விளையாடுவாங்க. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கதை பேசிட்டு இருப்போம். அப்படியே ஜாலியாக போகும். ஆனால் இப்போ பாப்பாவுக்கு ஃபுல் டே கிளாஸ் இருக்குன்றதுனால முன்னாடி மாதிரி போக முடியல. ஈவினிங் வீட்டுக்கு வந்தது ஹோம்ஒர்க் எல்லாம் இருக்கா, அதெல்லாம் எழுத வைக்கிறது. சாட்டர்டே சண்டே அந்த ரெண்டு நாள் எப்படி போகுதுன்னே தெரியல. கடகடன்னு வேற ஏதாவது வேலையில பிஸியாக போயிடுது. அதனால இப்போல்லாம் வீக்கெண்டில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று நான் அம்மா வீட்டுக்கு போவேன், இல்லைன்னா அவங்கள இங்கே கூப்பிடுவேன் என்னால் போக முடியலன்னா. அதே மாதிரி ஒரு சில வாரம் அக்கா எங்கள் வீட்டுக்கு வருவா, நான் ஒரு வாரம் அவங்க வீட்டுக்கு போவேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளான் வந்து அப்பப்போ பண்ணிட்டு இருப்போம். அக்கா ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் வரேன்னு சொல்லியிருந்தா. அம்மா கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, நான் ஒரு பன்னெண்டு மணி போல் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வருவாங்க. பாப்பா கிட்ட நான் இன்னைக்கு காலையிலே சொல்லியிருந்தேன், வீட்டுக்கு இன்னைக்கு அண்ணா வரான்ட்டு. அவ தூங்கி எழுந்திரிச்ச நேரத்துலேருந்து எப்போ வருவாங்க, இன்னும் டைம் ஆலையா, ஒரே கேள்வியா கேட்டுட்டு இருந்தா. அவ சாப்பிட்டதுக்கு அப்புறமா தலையெல்லாம் இழுத்து அவளை ரெடி பண்ணி விட்டுட்டேன். இது முன்னாடி எடுத்துற விலாகுன்றதுனால பாப்பாக்கு முடி நிறையா இருக்கு. இப்போ ஹேர் கட் பண்ணியாச்சு. பாப்பாக்கு அரபிக் குத்து சாங் அப்புறமா ரஞ்சிதமே சாங்லாம் ரொம்ப பிடிக்கும். அது எப்போ போட்டாலும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டே தான் இருப்பா. திருப்பி திருப்பி அதே பாட்டு போட்டு ஆடுவா. அதுக்கு காலெல்லாம் வலிக்கவே செய்யாது. இன்னைக்கு வந்து அண்ணா எப்போ வருவாங்க வருவாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தா. அவளுக்கு டைம் ரொம்ப நேரம் ஆகுது, அந்த பொறுமையே இல்லை. அதனால பாட்டு போட்டு விட்டாச்சு, நீ பாட்டுக்கு கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடுமான்னு. நான் முன்னாடி பாக்கெட் பால் தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக தான் பசும்பால் வாங்கிட்டு இருக்கேன். காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே எப்போனாலும் வருவாங்க அந்த அண்ணன் பால் கொண்டுட்டு. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தாங்க. பால் வந்ததும் அதை காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்டும் காலையில் இன்னைக்கு கடைக்கு போயிட்டு தேவையான ஃப்ரூட்ஸ் அப்புறமா சிக்கன் எல்லாமே இந்த எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரூட்ஸ் ஆல்ரெடி ஆப்பிள், கிரேப்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்தது. கொஞ்சமாக மாம்பழம், வாட்டர் மெலன் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சுட்டு, குட்டீஸ் எல்லாம் வாட்டர் மெலன் நல்லாவே சாப்பிடுவாங்க. அதனால அது மட்டும் கட் பண்ணி வச்சிடலான்ட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே அக்காலாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு.
குழந்தைங்க எப்பவுமே அவங்க ஏஜ்ல இருக்கிறவங்க கூட விளையாடுறப்போ நல்லா ஜாலியா இருப்பாங்க. என்னதான் நம்ம அவங்க கூட விளையாண்டாலும், அந்த வயசு பிள்ளைங்க கூட விளையாடுறப்போ நெறைய விஷயம் கத்துப்பாங்க. பாப்பா சின்ன வயசுலேருந்தே ஓடுறது, சாப்பிடுறது எல்லாமே எங்க அண்ணன் எப்படி சாப்பிடுறான், நானும் அப்படிதான் உட்காந்து சாப்பிடுவேன்னு சொல்லி எல்லாம் பண்ணுவா. நேத்து கடைக்கு போறப்போ கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்னைக்கும் வீட்ல நெறைய பழம் எல்லாம் இருந்தது. அதனால குழந்தைங்களுக்கு அந்த மாம்பழம் வச்சு மில்க் ஷேக் போட்டு குடுத்துடலான்ட்டு இருந்தேன். எங்க அக்காவுக்கு மில்க் ஷேக் வேணான்ட்டா. அதனால அவளுக்கு வாட்டர் மெலன் மட்டும் சும்மா ஜூஸ் மாரி போட்டு குடுக்க போறேன். இது பார்த்தீங்கன்னா, அகாரோ பிராண்டோட கேலக்ஸி போர்ட்டபிள் பிளெண்டர். நம்ம இதில ஜூஸு, மில்க் ஷேக்கு, ஸ்மூதிஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா டக்குன்னு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ரீசார்ஜபிள் தான். ஒன்ஸ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணிட்டோம்னா, எப்பவும் வீட்ல கரண்ட் இருக்கா இல்லையான்லாம் செக் பண்ண தேவையில்ல. நம்மளுக்கு தேவைப்படுற நேரம் டக்குன்னு வந்து ஜூஸ் போட்டுக்கலாம். இந்த பிளெண்டர் காம்பேக்ட்டான சைஸ்லயும் இருக்கும். பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா இதில ஜார் வந்து கிளாஸ் ஜார் குடுத்துருக்காங்க. அப்புறமா கீழ அந்த மோட்டார் பேஸு, மேல லிட் ரெண்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வரும். இதுல சிக்ஸ் ஷார்ப்பான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ் குடுத்துருக்காங்க. இங்க கீழ வந்து சார்ஜ் பண்றதுக்கான அந்த போர்ட் குடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பவர் பட்டன் இருக்கு. நம்ம ஒரு டைம் வந்து ஃபுல்லா சார்ஜ் பண்ணிட்டோம்னா, நம்மளுக்கு ஆறுலேருந்து ஏழு டைம் வந்து ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து யூஎஸ்பி கேபிளுமே அவங்களே குடுத்துருவாங்க. நம்ம சார்ஜ் போட்டதும் இந்த மாரி ரெட் கலர்ல லைட் வரும். அந்த பவர் பட்டன்ல. ஃபுல்லா சார்ஜ் ஆயிட்டுனா, அது வந்து ஒயிட் கலர்ல சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜாரோட கெப்பாசிட்டி ஃபோர் ஃபிஃப்டி எம்எல். இதுல த்ரீ தௌசண்ட் ஏஎம்ஹெச் பேட்டரி குடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட்டு மேங்கோ மில்க் ஷேக் தான் ரெடி பண்ணியிருந்தேன். மாம்பழம் நல்லா வந்து பழுத்து ஸ்வீட்டாவே இருந்தது. அது குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துட்டு, அது கூடவே ஒரு ஸ்கியூப் ஐஸ்கிரீம் சேர்த்துருக்கேன். Vanilla ice cream. அப்புறமா ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சிருந்த பால், அது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஐஸ்கிரீம், மாம்பழம் ரெண்டுமே நல்லா ஸ்வீட்டா இருக்கு. அதனால எக்ஸ்ட்ராவா ஸ்வீட்னஸ்க்குன்னு எதுவும் சேர்க்கல. வேணும்னா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டா ரெண்டு ஐஸ் கியூபும் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த பவர் பட்டன் இருக்குல்ல, அத வந்து பிரஸ் பண்ணாலே போதும். அது ஈஸியா வந்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடும். இது ஹேண்ட் பிளெண்டர் தான். நம்ம கையில வச்சு இந்த மாரி புடிச்சுக்கிட்டே அரைச்சுக்கலாம். இதுல குடுத்துருக்க அந்த சிக்ஸ் பிளேட்ஸ் வந்து நல்லா ஷார்ப்பா இருக்குன்றதுனால, ஐஸ் கியூப் எல்லாம் கூட நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து கிரஷ் பண்ணி நல்லா ஸ்மூத்தா அரைச்சு குடுத்துரும். அவ்வளோதான். டக்குன்னு சூப்பரா மேங்கோ மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிட்டு. அடுத்து வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டிருந்தேன். மதம் சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக புதினா இலை ஒரு நாலு அஞ்சு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு ஐஸ் கியூப், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேன். நம்ம அரைக்கிறப்போ அந்த மேல இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து டக்குன்னு வந்து அரைக்கிறதுக்கு பிளெண்டர் வந்து நம்ம லைட்டா கீழ வாக்குல அந்த மாரி திருப்பிக்கலாம். அந்த மாரி சைட்ல வந்து மூவ் பண்ணிக்கலாம். சட்டுனே வந்து அரைச்சிரும். இது ஹேண்ட் பிளெண்டர் தான். அதனால இந்த மாரி மூவ் பண்றதுனால எந்த ப்ராப்ளமும் இல்ல. சும்மா கவுண்டர் டாப்லயே வச்சு அப்படியே பவர் வந்து ஆன் பண்ணிட்டு அப்படியும் கூட அரைச்சுக்கலாம். அவ்வளோதான். வாட்டர்மெலன் ஜூஸும் ரெடி ஆயிட்டு, நம்ம ஸ்மூதி, மில்க் ஷேக் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா, இந்த ஜார் கிளீன் பண்றதுக்கு ஜார்ல டூ பை த்ரீ அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஃபார்ட்டி நைன் செகண்ட் நார்மலா பிளெண்ட் பண்ணிட்டோம்னா கிளீன் ஆயிடும். அந்த தண்ணி ஊத்திட்டு கீழ இருக்கிற அந்த மோட்டார் போர்ஷன் இருக்குல்ல, அது மட்டும் ஒரு டிஷ்யூ பேப்பரோ, ஒரு கிளாத் வச்சு நம்ம அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு, அத அப்படியே வச்சுட்டு, மேல இருக்கிற அந்த கிளாஸ் ஜாரு, லிட் எல்லாமே நம்ம எப்பவும் நார்மலா கிளீன் பண்ற மாரி பண்ணிக்கலாம்.
ட்ராவல் டைம்லயே நம்மளால இந்த பிளெண்டர ஈஸியா வந்து கேரி பண்ணிக்க முடியும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னைக்கு அம்மா வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நான் பன்னெண்டு மணி போல தான் வருவேன். வந்ததுக்கப்புறமா நம்ம கடகடன்னு சமைச்சுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு பதினொன்றரைக்கெல்லாம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. தம்பி தான் கூட்டிட்டு வந்திருந்தான். அவங்க சாப்பிடுறதுக்காக கொஞ்சம் ஆப்பிள்லாம் கட் பண்ணி எடுத்து குடுத்துட்டு இருந்தேன். நாங்க மூணு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம். பேச ஆரம்பிச்சா தான் கதை எங்க ஆரம்பிச்சு எங்கேயோ போயிரும். நேரம் போறதும் தெரியாது. இந்த குட்டீஸ் மூணு பேரும் இந்த ரூம்ல இருந்து ஹாலுக்கு, ஹால்ல இருந்து பெட்ரூம்க்குன்னு மாறி மாறி ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நல்லா விளையாடுவாங்க. அது எப்போ சண்டை வரும்னே சொல்ல முடியாது. யாராவது ஒரு பொருள் குடுக்கலன்னா டக்குன்னு சண்டை வந்துரும். திருப்பி சமாதானப்படுத்தி சரி ஒழுங்கா போய் விளையாடுங்கன்னு சொல்ற மாரி இருக்கும். அது பாப்பா குட்டி பிள்ளையா அவ தான் ஏதாவது எடுத்தானா குடுக்கவே மாட்டா கேட்கிறப்போ. பன்னெண்டு மணி ஆயிடுச்சா? பன்னெண்டு மணி ஆக போதான்னு பார்த்துட்டே தான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஏன்னா, அப்ப ஆரம்பிச்சா தான் ஒரு ஒன்றரை மணின்றப்போ கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் முடியும். நாங்க மூணு பேர் இருக்கோம். அதனால ஆளுக்கு ஒரு ஒரு வேலைய பார்த்தா கூட கடகடன்னு வேலையெல்லாம் முடிஞ்சிரும். என்ன என்கிட்ட இண்டக்ஷன் நான் இப்ப அவ்வளவா யூஸ் பண்றதில்ல. கேஸ் ஸ்டவ் வந்து டூ பர்னர் தானே, அதில வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். சாப்பாடு வச்சுட்டாலே போதும். அது வேகிறதுக்கு ஒரு மணி நேரம் பக்கம் ஆயிரும். கரெக்ட்டா டைம் ஆனதும் ம் எக் எல்லாம் பாயில் பண்றதுக்காக ஒரு சைடுல வந்து வச்சுட்டு, இன்னொரு சைடுல சாப்பாடும் வந்து வேக வச்சுட்டேன். அ முட்டை இறக்குனதும் குழம்பு வந்து செய்ற மாதிரி இருக்கணுன்ட்டு. அந்த டைம்ல அக்கா வந்து வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி குடுத்துட்டா. அம்மா சிக்கன் எல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அந்த டைம்ல முந்தின நாள் நைட் வாஷ் பண்ணி வச்ச பாத்திரம் எல்லாம் அப்படியே இருந்தது. சரி இனிமே அடுத்த ரவுண்ட் பாத்திரம் எல்லாம் சேரும். அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலான்ட்டு அந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தேன். நான் உங்ககிட்டலாம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அக்கா நாங்க ரோஸ்மேரி வாட்டர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனா எங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகலன்னு. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு புரியல. ஏன் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ண இன்னும் ரிசீவ் ஆகாம இருக்குன்ற மாரி நான் யோசிச்சேன். அதுக்கு அடுத்து ஒரு ஒன் வீக் கழிச்சு என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. உங்களோட வீடியோ வந்து எஃபில ஆட்ல ரன் ஆயிட்டு இருக்குன்ற மாதிரி. அந்த வீடியோ வந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. நான் பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது. அது என்னோட வீடியோ வந்து ஃபேக்கா எடிட் பண்ணி என்னெல்லாமோ போட்டு வந்து ஆட் ரன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா நான் என்னோட vlogல வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மேரி வாட்டர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு. அந்த வீடியோவ எடுத்து அவங்க எடிட் பண்ணி ஆல்ப்ஸ் குட்னஸ்க்கு ஸ்பெல்லிங் வந்து ஏஎல்பிஎஸ்ன்னு வரும். அவங்க வந்து ஏஐபிஎஸ்ன்னு ஃபேக்கா ஒரு பிராண்ட் நேம் போட்டு ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி buy one get one free ஆஃபர்ல இருக்கு. இந்த லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கோன்ற மாதிரி ஃபேக்கா ஒரு ஆட் போட்டிருக்காங்க. அந்த ஆட் வீடியோ பார்த்தப்ப தான் எனக்கே ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல ப்ராடக்ட் ரிசீவ் ஆகலன்னு. அவங்க ஒரு வேளை இது மூலமா தான் இந்த ஃபேக்கான ஆட் மூலமா தான் வாங்கியிருப்பாங்களோன்ட்டு. நாங்களுமே உடனே அந்த அக்கவுண்ட் வந்து செக் பண்ணி பார்த்தோம். இதுவரைக்கும் மூணு டைம் கிட்ட ஆட் போட்டிருக்காங்க. த்ரீ மந்த்ஸா ஆட் ரன் ஆயிட்டு தான் இருந்திருக்கு. அப்புறமா அந்த உடனே அக்கவுண்ட் வந்து ரிப்போர்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த அக்கவுண்ட் இல்ல. இனிமேல் இந்த மாதிரி ஏதோ ஆட் வந்து பார்த்து அதில குடுத்துருக்க லிங்க் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. நான் ஷேர் பண்ற எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே வந்து வீடியோட லாஸ்ட்லயே சொல்லியிருப்பேன். இந்த ப்ராடக்ட் எங்க அவைலபிள் இருக்குன்ட்டு. இல்லன்னா வந்து ப்ராடக்ட் வந்து இங்க கீழ டேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேன். நான் எங்களுக்கு உங்களுக்கு இதுலயே வந்து சைட்ல பிக்சர் வந்து அட்டாச் பண்றேன்.
டைட்டில் இந்த ஷார்ட்ஸோட டைட்டிலுக்கு மேல சின்னதா பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதுல வந்து கரெக்ட்டான ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து இருக்கும். நீங்க அத கிளிக் பண்ணீங்கன்னா, டைரக்ட்டா அஃபிஷியல் வெப்சைட்குள்ள போயிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் அடிக்கடி ஷேர் பண்ற ப்ராடக்ட்ஸ் வந்து ஆல்ப்ஸ் குட்னஸ் பிராண்டோட தான் இருக்கும். இல்லன்னா டெர்ம்டாக் பிராண்டு, அப்புறமா குட் வைப்ஸ் பிராண்டு. இந்த மூணு பிராண்டோட ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு பர்பிள் ஆப்ல அவைலபிள் இருக்கும். நீங்க கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு, அதுல பர்பிள் டாட் காம் போட்டீங்கனாலே உங்களுக்கு ஆப் வந்து காமிக்கும். நீங்க அதுல போயிட்டு என்ன ஆஃபர் இருக்கு, அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் என்ன எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அதுல வந்து உங்களுக்கு ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. அப்புறமா மாமாஎர்த் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மாமாஎர்த்தோட அஃபிஷியல் வெப்சைட்ல இருக்கும். ம் Googleல மாமாஎர்த்ன்னு போட்டீங்கனாலே அஃபிஷியல் வெப்சைட் காமிக்கும். அதுல போய் வாங்கிக்கலாம். அக்வாலஜிக்காக்குமே அதே மாரி தான். அக்வாலஜிக்காவோட அஃபிஷியல் வெப்சைட்ல போய் வாங்கிக்கலாம். இண்டஸ் வேலி பிராண்டோடலாம் Googleல போயிட்டு நீங்க இண்டஸ் வேலின்னு போட்டீங்கன்னா, டைரக்ட்டா இண்டஸ் வேலியோட அஃபிஷியல் வெப்சைட் காமிக்கும். அதுக்குள்ள போயிட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பிராண்டுக்குமே அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்கும். ஜஸ்ட் Googleல போயிட்டு அந்த நேம் போட்டீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் காமிக்கும். அதிலேயே உங்களுக்கு கரண்ட்டா என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு இந்த மாரி எல்லாமே இருக்கும். அ உங்க நீங்க வாங்கணும்னு நினைக்கிற ப்ராடக்ட் நேம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இந்த மாரி ஆட்ல வர எந்த ஒரு லிங்கையும் கிளிக் பண்ணி எதுவும் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு அம்மா வீட்லருந்து வரப்பவே தோட்டத்துலருந்து கொஞ்சம் முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. நல்லா விளைஞ்சது பாதி, பாதி இது வந்து பிஞ்சு முருங்கைக்காவா இருந்தது. இந்த பிஞ்சு முருங்கைக்காயெல்லாம் சூப் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அ டேஸ்ட்டுமே நல்லா இருந்த மாரி இருக்கும். விளைஞ்சதெல்லாம் அப்பப்போ எல்லா குழம்புக்கும் போடுறதுக்கு ரெண்டு, ரெண்டு எடுத்து போடுவேன். ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பாக்ஸ்ல அம்மாவே ஃபுல்லா கட் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜில வச்சுட்டாங்க. இங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா, கிளீன் பண்ணி வச்சிருக்கிற போன்லெஸ் சிக்கன் கூட ஒரு முட்டை சேர்த்துருக்கோம். அப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலா பவுடர் வந்து நாங்க கடையில வாங்குனது எதுவுமே சேர்க்கல. வீட்ல உள்ளது தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, பெப்பர் பவுடர் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுக்கலாம். அது ஆப்ஷனல். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு காவாசி அளவுக்கு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறமா பைண்டிங்க்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறோம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கிறப்போ நம்மளுக்கு அந்த மசாலா எதுவும் நல்லா பிரிஞ்சு வராம இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. உப்பு, காரம் எல்லாம் கரெக்ட்டா இருக்கான்னு லைட்டா பார்த்துட்டு அப்படியே வச்சிடலாம். அம் ஒரு மணி நேரம் வரைக்கும் மேரினேட் பண்ணாலே போதும். ஃப்ரிட்ஜில கூட வச்சுக்கலாம். ஆனா எங்களுக்கு டைம் இல்ல. அரை மணி நேரத்திலேயே ஃப்ரை பண்ணிருவோம். அதனால நான் ஃப்ரிட்ஜில வந்து வைக்கல. வெளியில தான் வச்சிருக்கேன். இன்னைக்கு சிக்கன் குழம்பு எங்க அம்மா, பெரியம்மாலாம் வீட்ல எப்படி செய்வாங்களோ, கொஞ்சம் அந்த மாரி ஸ்டைல்ல தான் பண்ணியிருந்தேன். குக்கர்ல கொஞ்சமா எண்ணெய், கரம் மசாலா ஸ்பைசஸ், கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, கொஞ்சமா சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம். இதெல்லாம் வந்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டா அரைச்சு, அந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா அத சேர்த்து அந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் சேர்க்கிற மசாலா பவுடர், சிக்கன் குழம்புக்கு வந்து சேர்ப்போம்ல, அதெல்லாம் சேர்த்துட்டு, அப்புறமா கிளீன் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் எல்லாம் சேர்த்துட்டு, லாஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா தேங்காய், பெரிய சீரகம். தேங்காய் வந்து ரொம்ப முத்துன தேங்காவா இருக்கக்கூடாது. கொஞ்சம் இளம் தேங்காவா அந்த மேல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு, அந்த தேங்காவோட பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டா அரைச்சு இந்த மாரி குழம்பு வைப்பாங்க.
நான் இன்னைக்கு அதே மாரி தான் செஞ்சிருந்தேன். இந்த மாரி செய்றப்போ அந்த குழம்பு வந்து கொஞ்சம் நெறையவே இருக்கும். ரைஸ்ல நல்லா தாராளமா குழம்பு ஊத்தி சாப்பிடலாம். ரொம்ப காரமா இருக்காது இந்த மாரி பண்றப்போ. தேங்காய் இருக்கிறதுனால அந்த காரத்த எல்லாமே எடுத்துரும். ரொம்ப மைல்டான காரத்தோட இருக்கும். இனி மீடியம் ஹீட்ல ரெண்டு விசில் வச்சு எடுத்தா சூப்பரா சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். குழம்பு ரெடி ஆறதுக்குள்ள டைம் இருந்தது. அதுக்குள்ள கவுண்டர் டாப்ல இருக்கிற பொருள் எல்லாம் தேவையில்லாததெல்லாம் எடுத்து வாஷ் பண்றதுக்காக போட்டுட்டு, கொஞ்சம் அப்படியே அந்த கிளீனிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவுண்டர் டாப் ரொம்ப குட்டியா இருக்கா, அதனால ஏதாவது ஒரு நாலு, அஞ்சு பொருள் வச்சாலே வந்து அப்படியே ஃபுல் ஆயிரும். அதுக்கப்புறம் சமைக்கிறப்போ கச்சப்புச்சான்னு ஆன மாதிரி இருக்கும். அதனால அடிக்கடி கிளீன் பண்ணிட்டே இருக்கணும். ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா அத இறக்கி வச்சுட்டு சிக்கனும் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்பவும் சிக்கன் அவ்வளவா ஃப்ரை பண்ணவே மாட்டேன். அதுவும் கடையில இருக்கிற மசாலா வாங்கி தான் சம்டைம்ஸ் போட்டு ஃப்ரை பண்ணுவேன். ஏன்னா என்னைக்காவது தான் பண்ணுவேன்றதுனால. இன்னைக்கு வந்து ரொம்ப சாஃப்ட்டா இருந்தது. எக்கெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால என்னமோ தெரியல. எங்க அக்கா தான் வந்து எக்கு சேர்க்கலாம் நல்லாயிருக்குன்ற மாரி சொல்லியிருந்தா. அவ எப்பவோ செய்வா போல. ஆனா சூப்பரா வந்திருந்தது. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிடுறப்பவே வந்து நல்லா சாஃப்ட்டா வெளியில மட்டும் தான் கொஞ்சம் கிரிஸ்பியா இருக்கிற மாரி இருக்கும். உள்ள வந்து நல்லா சாஃப்ட்டா இருந்தது. சிக்கன் குழந்தைங்களுக்கு இந்த மாரி இருந்தாலே சாப்பிட நல்லா புடிக்கும். நான் சின்ன பாத்திரத்தில தான் ஃப்ரை பண்ணேன். ஏன்னா இந்த எண்ணெய் நம்ம திருப்பி திருப்பி யூஸ் பண்ண மாட்டோம். அது வேஸ்ட்டா போகுன்றதுனால ஒரு நாலு, அஞ்சு ரவுண்டா போட்டு தான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இருந்தேன். சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கிறப்பவே குட்டீஸ் கிட்ட சொல்லியாச்சு. சிந்தி போட்டுருக்கிற டாய்ஸ் எல்லாம் மூணு பேர் சேர்ந்து எடுத்து வச்சுருங்க. ஃபுல்லா கிளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம சாப்பிடணும்னு. ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா, நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பரா சிக்கன் குழம்பு ரெடி ஆயிட்டு, சாதம் வடிச்சு வச்சாச்சு. அப்புறமா எக்கு தோல் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிட்டு, லாஸ்ட்டா ஒரு ரவுண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் அங்க ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு குட்டீஸ் எல்லாம் சாப்பிட வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடலான்ட்டு அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பாடு போட்டு குடுத்தாச்சு. மூணு பேரும் லைனா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம். மூணு மங்கி லைனாக உட்காந்துருக்கு. நானே வை அனுசியா உள்ள போ.
முட்டை உனக்கா இல்லை.
ஆ வை வை.
முட்டை இப்படி வளர்த்திருக்க.
ஐயையோ.
பாப்பாக்கு மத்த நாள்லாம் சாதம் இருக்குன்னா நான் தான் ஊட்டி விடுவேன். அவளுக்கு வந்து அந்த அளவுக்கு கையில வந்து எடுத்து சாப்பிட மாட்டா. ஃபுல்லா சிந்துற மாரி இருக்கும். அவ என்னமோ சப்பாத்தி, இட்லி, தோசை அதெல்லாம் வந்து அவளே சாப்பிட்டுருவா. ஆனா ரைஸ் வந்து நான் தான் எப்பவும் ஊட்டி விடுவேன். இன்னைக்கு அவங்க அண்ணாலாம் இருக்குன்றதுனால அவங்க சாப்பிடுறாங்கன்ட்டு அவளும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா.
அதான் எங்க சித்தப்பா சொல்லியிருக்காங்க.
அது என்ன பென்சில்மா? மேஜிக் பென்சிலா?
பாத்துக்கோ.
ம், யார் சொன்னது மேஜிக் பென்சில்னு? ம், நீனே சொல்லிட்டியா?
தரையில கீப்பா இப்போ.
அப்புறமா ஒரு மூணு மணிக்கு மேல கொஞ்சம் துணியெல்லாம் தைக்க வேண்டியிருந்தது. நான் என்னோட அக்கா கிட்ட தான் வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்றதுக்காக குடுப்பேன். கொஞ்சம் புது ட்ரெஸ் எல்லாமும் வாங்கியிருந்தது இருந்தது. அதெல்லாமே மேல ஒரு லைன் வந்து அடி போடணும். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிட்டு கொண்டே போகாம வச்சிருந்தேன். இன்னைக்கு அவ வந்ததுனால எது எதெல்லாம் எப்படி தைக்கணும்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா காமிச்சிட்டு இருந்தேன். இந்த பலோசோ பேண்ட் எல்லாமே ஒரு மூணு இது வந்து கொஞ்சம் கலர் மட்டும் லைட்டா டிஃப்ரெண்ட்டா இருக்கும். என் ஹஸ்பண்ட் லாஸ்ட் டைம் சென்னை போனப்போ எனக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க போய் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்கும்னு நெனைக்கிறேன். நான் வந்து இன்னும் போடவே இல்ல. அது மேல ஒரு வாட்டி அடி போடணுன்ட்டு போடணும்னு வச்சது தான். இன்னைக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட தையல் மிஷின் எல்லாம் கிடையாது. ஏதாவது அவசரமா தைக்கணும் அந்த மாரினா வந்து அந்த ஊசியில நூல் போட்டு தைப்போம்ல, அந்த மாரி அழகா வந்து தைப்பேன். ஆனா எனக்கு மிஷின்ல வந்து தைக்கிறது சுத்தமா வராது. சின்ன வயசுல டெய்லரிங் கிளாஸ் எல்லாம் போயிருக்கேன். என் அக்கா போறப்போ என்னையும் கூட்டிட்டு போனா. நான் அப்போ வந்து ஒரு செவன்த், எய்த் என்னமோ படிச்சிருப்பேன்னு நெனைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. போயிட்டு ஒரு நாலே நாள்ல நான் வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டேன். அப்புறம் அவ வந்து அந்த கோர்ஸ் எல்லாம் முடிச்சா. இப்போ எங்க அக்கா சுடிதார், ப்ளவுஸ் எல்லாமே நல்லா தைப்பா. எனக்கு தைக்க தெரியாது. அதனால அவகிட்டயே வந்து குடுத்து தச்சுப்பேன். இந்த டாப்பும் ஹஸ்பண்ட் சென்னை போறப்போ அவங்க வாங்கிட்டு வந்தது தான். அ சைஸ் வந்து எக்ஸ்எல் தான். ஆனா வந்து ரொம்ப பெருசா இருக்கிற மாரி இருந்தது. அதுவும் கொஞ்சம் புடிச்சு தைக்க வேண்டியிருந்தது. புடிச்சு தைக்கிறதெல்லாம் தனியா, மேல அடி போடுறதெல்லாம் தனியா, இந்த மாரி தனித்தனியா பிரிச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்பதான் அவளுக்கு வந்து அங்க போய் தைக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த குர்தீஸு, பலோசோ பேண்ட் எல்லாமே டி நகர்ல தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, அப்புறமா பாப்பாவுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், பாப்பாவோட ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், வாங்கிட்டாங்கன்னா அப்படியே வந்து போட்டுருவாங்க. நம்மளோட ட்ரெஸ்ல தான் வந்து நெறைய ஸ்டிச்சிங், ஆல்ட்ரேஷன் அப்படி இப்படின்னு நெறைய வேல இருக்கும். வாங்குனோம்னா டெய்லர் கிட்ட போகாம நம்ம போடவே முடியாதுன்ற மாதிரி. நான் என் ஹஸ்பண்ட்க்கு ட்ரெஸ் எல்லாம் சூஸ் பண்ணேன்னா கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும். எந்த கலர் செட் ஆகுதுன்றது எனக்கு அந்த அளவுக்கு புரியாது. ஆனா அவங்க வந்து எனக்கு கலர் எல்லாம் கரெக்ட்டா செட் ஆகுற மாதிரி பார்த்து பார்த்து எடுப்பாங்க. சுடிதார் எல்லாம் போக ஒரு ரெண்டு சாரிக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியிருந்தது. இந்த சாரி வந்து கல்யாணி காட்டன் சாரி தான். ஆனா பார்டர்ல வந்து டெம்பிள் பார்டர் வந்து குடுத்துட்டாங்க. சூப்பரா இருந்தது. இதோட ரேட் வந்து ஆயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில தான் வாங்குனேன். அ ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். அத வந்து தைக்கலாம். எனக்கு இந்த சாரி பார்த்ததுமே ரொம்ப புடிச்சு போச்சு. இந்த மாரி டெம்பிள் பார்டர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இந்த கலர் காம்பினேஷன் இது வெந்தய கலர் கொஞ்சம் அதிலேயே வந்து பிரைட்டான ஷேடு. ம் ரொம்ப அழகா இருக்கு. நான் இப்ப ஏதாவது ஃபங்ஷன் எதுவும் வருது, கோயில் போறப்போ அந்த மாரி கட்டிக்கலாம் நல்லாருக்கும்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிட்டு ஸ்டிச் பண்ணாமயே இருந்தது. இன்னைக்கு வந்து அது தைக்க குடுத்தாச்சு. அடுத்து இந்த சாரி கீதாஞ்சலி சுடிதார்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கட்டுறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு சாரியும் வந்து தைக்கிறதுக்காக குடுத்துட்டேன். நான் எப்பவும் சாரீல ரொம்பலாம் வந்து ப்ளவுஸில் ஒர்க் வச்சு எல்லாம் வந்து தைக்க மாட்டேன். ரொம்ப ரேரா தான் அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். ஜஸ்ட் வந்து சாரீ கலரில் ஏதாவது பைப்பிங் பண்ணலாமா? அதெல்லாம் வந்து சும்மா எடுத்து மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாக என்ன கலரில் இருக்குன்னு. ஈவினிங் ஒரு நாலு மணின்றப்போ எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தம்பி வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டான். அப்புறமா அக்கா வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ரெண்டு தெருவு தள்ளி தான். நாங்கள் இந்த இடத்துல மெயினாக வீடு பார்த்ததுக்கு இதுவும் ஒரு காரணம் கூட. குட்டீஸ் எல்லாம் சைக்கிளில் தான் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து அப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
அன்னைக்கு டே வந்து ரொம்ப ஹேப்பியா, பீஸ்ஃபுல்லா போச்சு. இந்த vlog உங்க எல்லாருக்கும் புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். புடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, நம்ம சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். ப பாய்.